ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு பரபரப்பான எபிசோட் promo வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. ஜானகி வந்து வீட்டை விட்டு அதிரடியாக போகிறாங்கன்னே சொல்லலாம் நம்ம மாயாக்காக. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. ஜானகி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க மாயா. இந்த வந்து பரதநாட்டியம் வந்து கற்றுக்க சொன்னது வந்து அம்மா வந்து உங்களுக்காக தான் வந்து கற்றுக்க சொல்லியிருக்காங்க போல், என் மூலமாக உங்களை பார்த்துருக்காங்க. அவங்க வாழ்நாள் பூரா வந்து கடைசி வரைக்கும் அம்மா அம்மான்னு தான் உங்களை வந்து நினச்சிக்கிட்டு இருந்து வாழ்ந்துருக்காங்க. அதை என்னால் நல்லா உணர முடியுது அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் வந்து ஹக் பண்ணிட்டு அழாத அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. அடுத்த நாள் வந்து நிச்சயதார்த்தம் பண்ணுறதுக்கு வந்து சாரு வீட்டிலேருந்து வந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்க. இன்றைக்கி நல்ல நாள் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஏற்பாடு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து ரகுராம் வந்து மொத்த குடும்பத்தையும் கூப்பிட்டு இன்றைக்கி எல்லோரும் பண்ண போகிறோம் நிச்சயதார்த்தம் சீனுக்கும் சாருக்கும், அதனால் வந்து ரொம்ப தைரியமாக ஸ்டேஷன்லேருந்து எல்லாமே வந்து பண்ணிடுங்க, ஊர் மக்களை இப்போதைக்கு சொல்ல வேணாம், அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போன்னு பார்த்து தனா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்குது. சீனு வந்து ரொம்ப டல்லாக இருக்கிறாப்புல. அதை வந்து பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு மாமாக்காக நம்ம ஏதாவது செய்யணுமே, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, இந்த சாரு வேற வந்து சரியில்லை, ஏமாத்து பேர் வழியாகவே இருக்கா, பாட்டு பாடுறதுல ஆரம்பித்து எல்லாமே வந்து உ உள்குத்து இருக்குன்னு மாயா வேற சொல்கிறா, கோலத்தை அழைச்சிருக்கா, இவன் வந்து திமிரா பேசுகிறா, அதனால் இவன் இந்த குடும்பத்துக்கு வந்து சரிப்பட்டு வரமாட்டா, இவன் வந்து ஏமாத்து வேலை பண்ணுறதுனால என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. பேசாமல் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாமா, சொல்லிட்டா நம்ம தான் சொன்னோன்னு தெரிஞ்சிருமே அப்படின்னு சொன்னோன்னே சரி எதுவாக இருந்தாலும் முதல்ல தைரியமாக ஒரு முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்து பேசுகிறாங்க. ஹலோ, இந்த மாதிரி சார் இங்கே ரெண்டு பேர் வந்து கல்யாணம் பண்ணிக்க பார்க்குறாங்க, இந்த வீட்டிலேருந்து ஜானகி வீட்டிலேருந்து ரகுராம் வீட்டிலேருந்து, அவங்களுக்கு வந்து ரெண்டு பேருக்குமே மன விருப்பம் இல்லாமல் கல்யாணம் பண்ண பார்க்குறாங்க, நீங்கள் தான் வந்து எப்படியாவது கல்யாணத்தை நிப்பாட்டணும் நிச்சயத்தை அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் யார் பேசுகிறீங்கன்னு சொன்னப்போ டக்குன்னு ஃபோனை வச்சிடுறாங்க. இவன் என்ன இவ சின்னதாக இருந்துக்கிட்டு அந்த பக்கம் வந்து மாயா எல்லா விஷயத்தையும் கேட்டுடுறாங்க நின்று பார்த்து. இவ என் எவ்வளோ தைரியம் இருந்தால் வந்து சீனு மேலே காதல் இருந்தால் வந்து இப்படி ஒரு விஷயத்தை வந்து முடிவு பண்ணி போலீஸுக்கு ஃபோனை போட்டு பண்ணி விட்ருப்பா அதிரடியாக நிச்சயத்தை நிறுத்த. ம் நல்ல தைரியமான காதல் தான் போல், நம்மக்கிட்ட தான் ஊமை குசி மாதிரி அம் கமுக்கமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மாயா போயிடுறாங்க. இப்போ இந்த பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுற போகிறோம் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து நிச்சயம் மாற்றுறதுக்கு வந்து சாரு வந்து மாலை போட்டிருக்காங்க, சீனு மாலை போட்டிருக்காங்க. அந்த சமயத்தில் படிக்கிறப்ப வந்து கரெக்டாக போலீஸ் வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து கே சொல்கிறாங்க, எங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு கால் வந்திருக்கு அப்படின்னு சொன்னப்போ வந்து என்ன வந்திருக்கு அப்படின்னோடனே இவங்க ரெண்டு பேருக்கு வந்து நிச்சயம் வந்து பண்ணுறேன் போகிறீங்களாமே. ஆமாம் பண்ண போகிறோம், அதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை, எங்கள் குடும்பத்தில் பண்ணுறது, இவங்க ரெண்டு பேருக்கும் விருப்பமே இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே எப்படி அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே இங்கேருந்தா ஃபோன் வந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னே ஆக மொத்தத்தில் ரகுராம் நம்ம வீட்டிலேருந்து யாரோ ஒருத்தவங்களுக்கு பிடிக்கல, அது வந்து யார் பண்ணியிருக்கா, மரியாதையாக வந்து இப்போ வந்து வெளியில் வந்து சொல்ல போகிறீங்களா இல்லை அப்படின்னோடனே தனா வந்து ரொம்ப பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. தனா வந்து கொஞ்சம் முன்னாடி வந்து சொல்லலான்னு வர்றப்ப வந்து மாயா வந்து தனா காப்பாற்றிடுவோம், அதுதான் நல்லது, அவன் வந்து பண்ணிட்டான்னு தெரிஞ்சிருந்தால் இந்த குடும்பம் வந்து தாங்காது, நம்ம பழியை வாங்கிக்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு நான் தான் பண்ணேன் அப்படின்னு எதுவாக இருந்தாலும் என்கிட்ட வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம மாயா. தனலக்ஷ்மி என்ன பண்ணி வச்சிருக்க பார்த்தியா, இவ கூட சேர்ந்து நீ உன்னை நான் தங்க வச்சதே ரொம்ப தப்பான விஷயம் அப்படின்னு சொன்னோன்னே தனா வந்து கண்ணுலேயே அசைச்சு சொல்லிடலான்ங்கிறாங்க. இவங்க வேணாம் அப்படின்னு மாயா வந்து தடுத்துடுறாங்க. அந்த சமயத்தில் மா பாட்டி வந்து நீ தான் என்ன பண்ணியா, ஆமாம் அப்படின்னு சொ மாயா வந்து தைரியமாக சொன்னோன்னே மரியாதை இந்த வீட்டை விட்டு போ, இனிமேல் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கெலாம் உனக்கெல்லாம் என் அருகதையும் கிடையாது இடமும் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு போகலான்ட்டு போகிறாங்க. ஒரு நிமிஷம் நில்லு மாயா, நீலாம் ஒன்றும் போக தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து அதிரடியாக முடிவு எடுக்கிறாங்க. பேக்கை எடுத்துகிட்டு அவன் ஒன்றும் போக தேவையில்லை, இந்த வீட்டில் இவளால் ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா நான் போகிறேன்னு வந்து சும்மாலாம் ஒன்றும் வாக்கு கொடுக்கல, நான் கரெக்டாக நேர்மையாக கொடுப்பேன், நான் ஒரு தடவை வாக்கு கொடுத்தா அந்த வாக்கை நான் மீறவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை எடுத்துகிட்டு வந்து நிற்கிறாங்க. கிராமலேருந்து மொத்த குடும்பமும் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. இல்லை நான் போகிறது தான் சரியாக இருக்கும், இவ தப்பு பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை எடுத்துகிட்டு வெளியில் வராங்க. ம கரெக்டாக வந்து தனாலேருந்து மாயாலேருந்து எல்லோரும் ஓடி வராங்க. ரகுராம் மட்டும் அங்கே நிற்கிறாங்க. நீ ஏம்மா அப்படி போகணும், தயவு செஞ்சு போகாதா அப்படின்னோடனே, இல்லை நான் போகிறது தான் கரெக்டாக இருக்கும், அப்போ தான் வந்து எனக்கு கொடுத்த தண்டனையாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே பேக் எடுத்துகிட்டு வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்க. ஆனால் மாயா வந்து இந்த வீட்லேயே இருக்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. நம்ம இதை பார்த்துட்டு மாயா வந்து என்ன இப்படி பண்ணிட்டேங்க அப்படின்னு சொன்னப்போ ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்க பேக் எடுத்துகிட்டு வெளியில் வீட்டை விட்டு போயிட்டாங்க. இந்த விஷயம் வந்து புவனேஸ்வரிக்கு தெரியிறப்ப அப்பாடா இதுதான் சரியான தருணம், நிச்சயமாக வந்து ஜானகி அந்த வீட்டை விட்டு போயிட்டாலே அவங்க அஸ்திவாரம் வீட்டை விட்டு போயிடும்னு ரகுராம் புரிஞ்சுப்பான். இந்த சமயத்தை யூஸ் பண்ணி இந்த குடும்பத்தை வந்து நல்லா பிரிக்கிறதுக்கு ரெடி பண்ணணும் அப்படின்ட்டு புவனேஸ்வரி வந்து அதிரடியாக ரெடி பண்ணுறதுக்கு திட்டம் போடுறாங்க.